இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள SPP சில்க்ஸ்ல தான் இருக்கும். ஸோ கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம SPP சில்க்ஸை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்க, சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் சில்வர் சரியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சாரீஸ் வந்து உங்களுக்கு ஆஃபீஸ்க்காகட்டும் இல்லை ஃபங்க்ஷனுக்குள்ள வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்கும். இது எல்லாமே 50% ஆஃபர்ல நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதோட ரேட் பாருங்க, சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இது நிறைய பேர் வந்து 1000 ரேஞ்சஸ்ல எடுத்திருப்பீங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம SPP சில்க்ல சம்மர் ஆஃபரா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2000 ரூபா வரக்கூடிய சாரி 1900 ரூபாய்க்கு 50% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் ஆஃபர்ல வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க நம்ம SPP சில்க்ஸை விசிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான சில்க் காட்டன் டைப்ல வரக்கூடிய சாரீஸ் தான். இதுக்கும் வந்து கான்ட்ராஸ்டா வந்து உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு வந்து சூப்பரான ஒரு பிளாக் கலர்ல வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இந்த கலர் கான்ட்ராஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி வாங்குவீங்க. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம SPP சில்க்ஸ்ல அவைலபிளாக இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50% ஆஃபர்ல வெறும் 905 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம பேஜையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு பேரட் கிரீன் வித் உங்களுக்கு வந்து ஸ்கை ப்ளூ கலர்ல வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 50% ஆஃபர்ல 591 ரூபா தான். ஸோ நான் எல்லாத்துக்குமே ரேட்டோட நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து ரேட் வந்து காட்டல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க. ஸோ நான் ரேட் வந்து உங்களுக்கு வாய்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதுக்கும் வந்து கான்ட்ராஸ்டான பிளவுஸ் அண்ட் பல்லூஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ். ஸோ உங்களுக்கு பல்லு என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செம சூப்பரான கலெக்ஷன்ஸு. ஸோ இதெல்லாமே பாருங்களேன். ஸோ வியர் பண்ணீங்கன்னா டோட்டலாகவே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதோட ரேட் 591 ரூபா. சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ எந்த சாரீஸ் பிடிச்சிருந்தாலுமே மிஸ் பண்ணாதீங்க. ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் சரியில வரக்கூடிய புட்டாஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது பாருங்களேன், செமையா இருக்கும். ஸோ வாவ் அப்படிங்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணீங்கனாலும் நைட் ஃபங்க்ஷனுக்கு செம சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு இது வந்து பல்லு பிளவுஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு அதே சேம் கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்துருது. அதோட உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாவே வந்து இந்த மாதிரி கலர் கான்ட்ராஸ்ட்ல வந்து பாடி ஃபுல்லாக வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டான மேட்ச். ஸோ இந்த சாரீஸ்லாம் மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாமே ஆஃபர் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் 50% ஆஃபர். அதுக்கப்புறம் வந்தீங்க அப்படின்னா அதோட ஒரிஜினல் ரேட்ல தான் கொடுப்பாங்க. இப்போ வந்து சம்மர் ஆஃபர் அப்படிங்கிறனால உங்களுக்கு அந்த ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ரேட் வந்து வெறும் 914 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட் இந்த சாரீ பாருங்க, உங்களுக்கு காட்டன் மாதிரி காட்டன் பேஸ்லேயே வரக்கூடிய சாரீஸ் தான். இதோட ரேட் 591 ரூபா, 50% ஆஃபர்ல. ஸோ இந்த சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா, அதுலேயுமே கொஞ்சம் ஒரு மாதிரி ஒர்க் வச்ச கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பை பண்ணிக்கலாம். இது பாருங்க, இதோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே ஆஷ் கலர்ல வர்ற மாதிரி உங்களுக்கு புட்டாஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. செமையா இருக்கும். ஸோ இதுல நிறைய கலர் கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ரேக் ஃபுல்லாவே இந்த மாதிரி 50% ஆஃபர்ல வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க ஷாப்பை டேரக்டா விசிட் பண்ணி இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்க பை பண்ணிக்கலாம். ஆன்லைன் கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆன்லைன்லேயும் பார்த்தீங்கன்னா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, பனாரசி டைப்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் 726 ரூபா மட்டும்தான், 50% ஆஃபர்ல. சூப்பரா இருக்கு பாருங்க. Red with navy blue colour combination கொடுத்துருக்காங்க. நல்ல வெயிட்லெஸ்ஸாவே இருக்குங்க அந்த கலெக்ஷன்ஸ். ரொம்ப நேரம் வியர் பண்றதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுக்கு பாருங்க, இதான் வந்து பிளவுஸ். ஸோ வந்து பல்லு அண்ட் பிளவுஸ் சேமா பார்டர் என்ன கலர்ல இருக்கோ அதே கலர்ல வர்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்குங்க இந்த கலர் கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கை ப்ளூ கலர் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்கு. ஸோ நீங்க எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு வந்து சென்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, சூப்பரான காப்பர் கலெக்ஷன்ஸ். ஸோ சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் வித் காப்பர்ல வந்து வர மாதிரியும் சில்வர்ல பார்டர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ் சூப்பரா இருக்கு பாருங்க. செம சூப்பரான டிஃப்ரெண்டான காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ல சாரீஸ் வாங்கணும் அப்படின்னாலுமே நீங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸை தாராளமாக விசிட் பண்ணலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க. உங்களுக்கு இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 811 ரூபா தான். 50% ஆஃபரு சூப்பராக இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல உள்ள எஸ்பிபி சில்க்ஸ்ல தான். ஸோ இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல தான் வரும். இதுக்கு பிளவுஸ் மல்டி கலர்ல வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சில்வர் ஜரியில வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஒர்க் பண்ணிருக்காங்க. ரொம்ப ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கும். நிறைய பேத்துக்கு சாண்டில் கலர் வந்து நல்ல ஒரு சூட்டபுளா இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் நீங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பட்டு சாரி சாஃப்ட் சில்க் மாதிரியே வேணும், எனக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்குமா 50% ஆஃபர்லேயே நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இது பாருங்க, 50% ஆஃபர்ல எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்க. இருங்க நானே சொல்றேன். வெறும் 999 ருபீஸ் மட்டும்தான். இங்க பாருங்க, 999 ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 50% ஆஃபர்ல செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் நான் வச்சு காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50% ஆஃபர்ல எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. இது பாருங்க, 50% ஆஃபர்ல வந்திருக்கக்கூடிய சாரீஸ் தான். சூப்பரா இருக்கு பாருங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்டான பல்லு அண்ட் பிளவுஸ். சாரி ஃபுல்லாவே இந்த கலர்ல வந்துடும். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். இதெல்லாமே ஜஸ்ட் நான் காட்டினது எல்லாமே சாம்பிள் பீஸ் மட்டும் தான். நீங்க டேரக்டா ஷாப் விசிட் பண்ணீங்க அப்படின்னா இதை விட ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.